நம்ம வந்து சும்மா உட்காந்துட்டு கால் ஆட்டினோம்னா என்ன ஆகும்? நம்மளுடைய எனர்ஜி எல்லாம் வேஸ்ட்டாக தானே போகும். நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன், பேசிகிட்டு இருக்கும்போது என் காலை டொயின் டொயின்னு ஆட்டிகிட்டே இருந்தேன்னா என்ன ஆகும்னா என்னோடய எனர்ஜி எல்லாம் இப்படி போயிட்டே இருக்கும். இதே வந்து நம்ம ஒரு இப்போ ஒரு பயிற்சி கூடத்தில் போயிட்டு ஒரு பட்டர்ஃப்ளை யோகா பண்ணுறோம். அப்போ என்ன பண்ணுறோம்? காலாட்டுறோம். ஆனால் என்ன ஆகுதுன்னா எனர்ஜி சேவ் ஆகுது. ஆகுதா இல்லையா? அப்போ இங்கே ஆட்டுனா எனர்ஜி போகுது, இங்கே ஆட்டினா எனர்ஜி சேவ் ஆகுது. எப்படி அப்படின்னா நம்ம நம்மளை கவனித்து செய்யும்போது அது எனர்ஜி சேவ் ஆகும். நம்ம நம்மளை கவனிக்காமல் செய்யும்போது அது உழைப்பாக மாறிடும். புரியுதா உங்களுக்கு? நம்ம நம்மளை கவனித்து செய்யும்போது அது வந்து சேவிங்ஸ். நம்மளுடைய சுவாசம் வெளியில் போயிட்டு இருக்குன்னு அர்த்தம். நம்ம எனர்ஜியெல்லாம் வெளியில் போகிறதுனால நம்மளுடைய சுவாசம் வெளியில் போயிட்டு இருக்குன்னு அர்த்தம். நம்மளுடைய சுவாசத்தை நல்லா கவனிக்கணும். நம்ம சுவாசம் வந்து நம்ம உள்ளே இழுக்கிற மூச்சு எங்கே வரைக்கும் போகுது, வெளியில் போகும்போது எங்கே இருந்தெல்லாம் சுவாசம், அதாவது நம்மளுடைய ஆற்றல், அந்த காஸ்மிக் எனர்ஜி, அந்த இறை அந்த சக்தி வந்து நம்ம கிட்ட இருக்கிற எங்கெங்க இருந்தாலும் வெளியில் போகுதுன்றதெல்லாம் நம்ம கவனிக்கணும். இப்போ இதெல்லாம் கவனிக்கும் போது என்ன ஆகும்னா அந்த அந்த சுவாசத்தின் அளவு குறையும். நம்ம அதிகமாக உட்காந்து அதிகமாக நம்ம நம்மளை நம்ம கவனிக்கும் போது தான் அந்த ஒரு நிலை, தன்னை உணரக்கூடிய அந்த நிலையை வந்து ஏற்படுத்த முடியும். சுவாசம் நம்ம வந்து இப்போ உள்ளே இழுக்கிற மூச்சு நம்ம என்ன நினைக்கிறோம், நுரையீரல் வரைக்கும் போகுது, நுரையீரல் வந்து ஃபங்க்ஸ் ஆகுது, அப்புறமா வந்து கார்பன் டை ஆக்சைடெல்லாம் வெளியில் போகுது. இந்த இந்த மாதிரி தானே நம்ம நம்ம அதானே நினைக்கிறோம். நம்மளுடைய சுவாசம், நம்ம இழுக்கிற சுவாசம் வந்து நம்மளுடைய மூலாதாரம் வரைக்கும் போகுது. நம்ம மூலாதாரத்தில் போய் டச் பண்ணிட்டு திரும்பி அது ரிட்டன் மேலே வரும்போது இந்த இடத்துல விசுத்தி இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் விசுத்தி, தைராய்டு பேரா தைராய்டுன்னு சொல்லுவாங்க. இங்கே இருக்கிற அந்த பிராண சக்தியையும் சேர்த்து இங்கே வந்து மோதி இது ரெண்டுமே வெளியில் போயிடும். நம்ம நம்ம மூக்கால சுவாசிக்கும் போது இதைத்தான் செயல்முறை விளக்கமாக வந்து கிரியாவில் சொல்லியிருப்பாங்க. கிரியாவுடைய அந்த தத்துவங்களை படித்தாலே போதும், நமக்கு வந்து ஆன்மீகங்கள் வந்து கொஞ்சம் நல்ல கிளாரிட்டியை புரிஞ்சுக்கும்.